அனைவருக்கும் வணக்கம். தமிழ்மணி அகளங்கன் எனும் யூடியூப் சேனல் மூலம் அவர் எழுதி வெளியீடு செய்த நறுந்தமிழ் எனும் நூலில் இடம்பெற்ற தமிழின் பெருமையும் மேன்மையும் தொன்மையும் செறிந்த தமிழ் மொழியின் அடைமொழிகள் எனும் கட்டுரையை திருமதி பூரணேஸ்வரி அகளங்கன் ஆகிய நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன். நிகழ்வோடு இணைந்து கொள்வோர்க்கு தமிழார்ந்த நன்றி. தமிழ் மொழியின் அடைமொழிகள். கல்தோன்றி மண்தோன்றாக் காலத்தே வாளொடு முன்தோன்றி மூத்த குடி என்பது தமிழ்க்குடியின் தொன்மைக்குச் சான்று பகரும் வாக்கியம். திங்களொடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் மண்ணோடும் உடுக்களோடும் மங்குல்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் என பாரதிதாசன் பெருமைப்பட்டுக் கொள்கின்றார். எமது தாய்மொழி தமிழ். எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் தாய்மொழியும் தமிழ்தான், அதன் தாய்மொழியும் தமிழ்தான், அதன் தாய்மொழியும் என சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ் என்றால் இனிமை என்று பொருள் என்பர் சிலர். தமிழ் என்றால் அழகு என்று பொருள் என்பர் சிலர். தமிழ் என்றால் அமுது என்பார் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பெயர் என அவர் பாடினார். தமிழ் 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 என வேகமாக உச்சரித்தால் அது அமிழ்து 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 என ஆகும் நுட்பத்தை உச்சரித்து பார்த்து உணருங்கள். எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே என பாரதி தமிழை உரிமையுணர்வோடு வாழ்த்தி பாடினான். செந்தமிழ் என்ற சொல்லே தமிழுக்கு வாய்த்த முதல் அடைமொழியாகும். செந்தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் 3 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. செந்தமிழ் நிலத்து, செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும், செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலம் என்பவையே அவை. செந்தமிழ் என்ற சொற்பிரயோகம் வந்த அளவிலேயே தமிழில் கலப்பு ஏற்பட்டுவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. தமிழின் அடைமொழிகளில் செம்மை என்ற பண்பு சேர்ந்தது போல தன்மை என்ற பண்பும் சேர்ந்து சங்க இலக்கியத்தில் தமிழுக்கு பெருமை சேர்த்தது. தள்ளா பொருளியல்பில் தண்டமிழ் ஆய்வந்திலார், தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகம் என பரிபாட்டிலும், தண்டமிழ் செறித்து என பதிற்றுப்பத்திலும், மண்டினி கிடக்கை தண்டமிழ் கிழவர், தண்டமிழ் பொதுவென பெறா அன், தண்டமிழ் வரைப்பகம் கொண்டியாக என புறநானூற்றிலும் தண்டமிழ் என்ற சொற்பிரயோகம் இடம்பெற்றுள்ளது.
சங்க இலக்கிய நூலான பரிபாடலில் மாண்டமிழ் என்பதும் முத்தமிழ் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெரிமாண்ட தமிழ் மும்மை தென்னம் பொறுப்பன் என்பதே பரிபாடல் வரி. ஐம்பெரும் காப்பியத்துள் பெரிதும் சிறப்பு பெற்ற சிலப்பதிகாரத்தில் வன்மை தமிழ் மொழிக்கு அடைமொழியாயிற்று. அத்தோடு வேறு பல அடைமொழிகளையும் இளங்கோ அடிகள் சிறப்பாக பயன்படுத்தியுள்ளார். வண்டமிழ் மறையோர்க்கு வானுரை கொடுத்த, தென்தமிழ் ஆற்றல் தெரியாது மலைந்த, அருந்தமிழ் ஆற்றல் தெரியாது மலைந்த, குடக்கோமுனி சேரன் தண்டாவுரை முத்தமிழ் என வண்டமிழ், தென்தமிழ், அருந்தமிழ், முத்தமிழ் ஆகிய சொற்களை அருமையாக பயன்படுத்தியுள்ளார் இளங்கோ அடிகள். தென்தமிழ் என்பது இனிமையான தமிழ் என்ற பொருளிலேயே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. பின்னால் தேவார முதலிகளில் முக்கியமானவராக போற்றப்படும் திருஞான சம்பந்தர் தமிழ் மொழிக்கு பல அடைமொழிகளை கொடுத்து பாடல் பாடினார். அவை புது புது அடைமொழிகளாக மிளிர்ந்தன. ஆரா அருந்தமிழ், இசைமலி தமிழ், இன்புறும் தமிழ், இன்றமிழ், உருவாகும் ஒண்டமிழ், உரையார் தமிழ், ஏறினார் தமிழ், ஒண்டமிழ், ஒளிர்பூந்தமிழ், கலைமலி தமிழ், கலை வளர் தமிழ், குலமார் தமிழ், குற்றமில் செந்தமிழ், குன்றாத் தமிழ், சங்கமலி செந்தமிழ், சொல்லார் தமிழ், ஞாலம் மிக்க தண்டமிழ், ஞானத்தமிழ், தகைமலி தண்டமிழ், சந்த நிறை தண்டமிழ், சந்தமார் தமிழ், சந்தமார்ந்தழகாய தண்டமிழ், சந்தமாலைத் தமிழ், சந்தமின் தமிழ், சந்துலான் தமிழ், சீர்மிகுந்த தமிழ், சீரின்மலி செந்தமிழ், செந்தண்டமிழ், செறி வண்டமிழ், தவ மல்கு தமிழ், தன்னார்வம் செய்தமிழ், திருநெறிய தமிழ், துளங்கில் தமிழ், தேனேரார் தமிழ், நல்லவாய இன்தமிழ், நலங்கொள் தமிழ், நற்றமிழ், நிகரில்லன தமிழ், படமலி தமிழ், பண்ணிய தமிழ், பண்ணாரும் தமிழ், பந்தமார் தமிழ், பரவார் தமிழ், பரவிய தமிழ், பலமிகு தமிழ், பாரினார் தமிழ், புகழ் நின்ற தமிழ், பேரியல் இன்தமிழ், மருவிய தமிழ், மறையிலங்கு தமிழ், மறை வளரும் தமிழ், முடிவில் இன்தமிழ், முத்தமிழ், வளமார் தமிழ், விலையுடை அருந்தமிழ் என்பன சம்பந்தப் பெருமான் தமிழ் மொழிக்கு கொடுத்த அடைமொழிகள்.
தம்மை தமிழ் ஞான சம்பந்தர் என்றும் நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் என்றும் குறிப்பிட்ட அவரேதான் தமிழ் மொழிக்கு அதிகூடிய அடைமொழிகளை கொடுத்த முதல்வர் என போற்ற தகுந்தவராகின்றார். வண்ணச்சரபம் தண்டபாணி அடிகளார் தன்னேரில்லா தமிழ் என்றார். தமிழ் விடு தூதார் இருந்தமிழ் என்றார். கவிச்சக்கரவர்த்தி கம்பனோ என்று முளதெந்தமிழ் என்றார். சேக்கிழார் சுவாமிகள் ஞாலமளந்த மேன்மை தமிழ், ஏழிசை இன்தமிழ், ஒன் தீந்தமிழ், சீர்மன்னு செந்தமிழ், செஞ்சொற்தமிழ், தன்னார் தமிழ், தீந்தமிழ், துய்ய தமிழ், தூய தமிழ், தெய்வத்தமிழ், தென்னன் தமிழ், தேக்குரு தமிழ், தேமரு தமிழ், நல்லிசைத்தமிழ், பண்பட்ட செந்தமிழ், பூந்தமிழ், பொய்யாத்தமிழ், மூவாத்தமிழ், மேன்மைத்தமிழ், வியன்தமிழ் என்றெல்லாம் தமிழை பல அடைமொழி கொண்டு அழைத்து சிறப்பித்தார். பாரதியார் தேமதுரத் தமிழ் என்றார். பாரதிதாசன் பொங்குதமிழ் என்ற சொல்லை பயன்படுத்தினார். இன்று பொங்குதமிழ் என்பது யாவரும் அறிந்த ஒன்றாயிற்று. இன்னும் பல அருந்தமிழ் புலவர்கள் அழகிய அடைமொழிகளை தமிழ் மொழிக்கு பொருத்தி அழகு பார்த்தனர். இன்றோ தமிழை இவ்வகையில் போற்றுவார் இல்லை. தமிழில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன என்று அறியாத தமிழர் பலர் இன்று தமிழ் படித்தவர்களாக போற்றப்படுகின்ற பரிதாப நிலையில் வாழ்கின்றோம். தாயே தமிழே, உன்னை காக்கும் பணி தெய்வீகப் பணி, புண்ணியப் பணி என்று போற்றி தமிழ் மொழியை வளர்த்து காப்போம். நன்றி.